நம்ம palaniக்குள்ள முப்பெரும் விழா அதிரடி தள்ளுபடி போட்டிருக்கிறாங்க. எங்கேயும் தானே கேட்குறீங்க? palani RF ரோட்டில் இருக்கிற மந்திரி சில்க்ஸில் தானுங்க. கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு 3 பண்டிகைக்கும் சேர்த்து முப்பெரும் விழா சலுகையா இப்போ உங்களுக்கு டெய்லி காலையில் 10லேருந்து 11 மணி வரைக்கும் உள்ள இருக்கிற எல்லா ஐட்டத்துக்கும் 50லேருந்து 80% வரைக்கும் தள்ளுபடி போட்டிருக்கிறாங்க. ஆண்களுக்கான சட்டையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 200 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. டி ஷர்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபாயிலிருந்தே பெரியவங்களுக்கு எடுத்து போடலாமுங்க. ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா தானுங்க. சேலை ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லா ஐட்டமும் தள்ளுபடியில் இங்கே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பொடுசுகளோட ஐட்டத்தில் 4 சட்டை எடுத்தீங்கன்னா 1000 ரூபா, 3 பேண்ட் 1000 ரூபாய்க்குன்னு சொல்லிட்டுங்க அதிரி புதிரியான தள்ளுபடி போட்டிருக்கிறாங்க. பெண் குழந்தைகளுக்கான பிராக்கு கவுன் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் பெண்களுக்கான cotton pant, T shirt, tops இந்த ஐட்டங்கள் சும்மா 80-90 ரூபாயிலிருந்தே கிடைக்குதுங்க. எல்லாத்தையும் விட 3000 ரூபாய்க்கு மேலே துணிமணி எடுக்கிறவங்களுக்கு நிச்சய பரிசும் உண்டுங்க. ஒரு எட்டு குடும்பத்தோட கடைக்கு வந்து போட்டு போங்க, ஜம்முன்னு இருக்குது எல்லாமே.